உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிமையான காலை பொழுதில் மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 3ஆம் தேதி நவம்பர் மாதம் 2010ஆம் ஆண்டு புதன்கிழமை. சித்தாந்தங்கள், வேதாந்தங்கள், அதே போல தத்துவங்களை தெரிந்து கொண்டு வாழ்வதிலும் பார்க்க மற்றவர்களுக்கு நல்லவர்களாக வாழ்வதே இந்த உலகத்தில் சிறந்தது என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். சித்தாந்தங்கள் கூறும் கருத்துக்களையும் வேதாந்தங்கள் கூறும் கருத்துக்களையும் அல்லது இந்த உலகத்திலே காணப்படும் தத்துவங்களை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அவற்றுக்கு ஏற்றாற்போல் நாங்கள் வாழ்வதிலும் பார்க்க மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாகவும் மற்றவர்களுக்கு நல்லவர்களாகவும் மற்றவர்களுடைய கண்களுக்கு நாங்கள் நல்லவர்களாகவும் வாழ்வதே சிறந்தது என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். அதுதான் எங்களுக்கு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் நன்மை பயக்கும் என்றும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் நன்மை பயக்கும் என்றும் சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே குறிப்பிட்ட இந்த வாழ்க்கையிலே இருக்கும் வாழ்நாட்களிலே நாங்கள் மற்றவர்களுக்கு பயனுடையவர்களாக வாழ்ந்து நாங்கள் மடிவோம் என்று சொல்லிக்கொண்டு தெரண பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, நாட்டின் எப்பகுதியிலும் புதிய காவலரண்கள் அமைக்கப்படவில்லை, ராணுவ பேச்சாளர் மேஜர் ஜெனரல் உபய மெதவல தெரிவிக்கின்றார் என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் எந்த பகுதியிலும் ராணுவம் புதிதாக காவலரண்கள் எதனையும் அமைக்கவில்லை என்று ராணுவ பேச்சாளர் மேஜர் ஜெனரல் உதய மெதவல தெரிவித்திருக்கிறார். வடபகுதியில் படையினர் புதிதாக ராணுவ காவலரண்களை அமைத்து வருவதாக கூறப்படும் செய்திகளில் எந்தவித உண்மையும் இல்லை என்றும் அவர் சொன்னதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. ஜனாதிபதிக்கு வாழ்த்துக்களை தாங்கி யாழ் மக்கள் ஹம்பாந்தோட்டை நோக்கி நடைப்பயணம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஜனாதிபதிக்கு தமிழ் மக்களின் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்தும் முகமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து ஹம்பாந்தோட்டைக்கான நடைப்பயணம் நேற்று காலை யாழ்ப்பாணம் ஸ்ரீ நாகவிகாரைக்கு முன்பாக பௌத்த இந்து மத தலைவர்களின் ஆசியுடன் ஆரம்பமாகியிருக்கிறது. பாத யாத்திரைக்கு முன்பதாக அழகிய முத்து பல்லாக்கு பொருத்தப்பட்ட வாகனத்தில் ஜனாதிபதியின் உருவப்படம் சகல இன மக்களும் வணக்கம் கூறுவதாக கட்டப்பட்டிருந்ததாகவே அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அது தினகரன் பத்திரிகையின் ஒரு பிரதான செய்தியாக அமைந்திருக்கிறது. இறுதிப்போரில் இடம்பெயர்ந்தோர் 3 மாதங்களுக்குள் மீள குடியமர்த்தப்படுவார்கள் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இடம்பெயர்ந்த மக்களின் 11,643 பேர் மட்டுமே வவுனியா மெனிக்ஃபார்ம் நிவாரண கிராமங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இவர்களை 2 அல்லது 3 மாதங்களுக்குள் முழுமையாக மீள குடியேற்ற திட்டமிடுவதாக அமைச்சின் செயலாளர் SP Dissanayake தெரிவிக்கின்றார். இதேவேளை 5773 பேர் தமது உறவினர்கள் நண்பர்களின் வீடுகளில் தங்கியிருப்பதாகவும் இவர்களை துரிதமாக சொந்த இடங்களில் மீள குடியேற்ற உள்ளதாகவும் செயலாளர் குறிப்பிட்டதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. ஆயுத கடத்தலில் ஈடுபட்டோர் இப்போது ஆட்கடத்தலில் ஈடுபாடு, இலங்கை புகலிட கோரிக்கையாளர்கள் பற்றி கனேடிய அமைச்சர் கெனி என்ற செய்தியும் காணப்படுகிறது.
இலங்கை மோதல்களின் போது ஆயுத கடத்தல்களில் ஈடுபட்டு வந்தவர்கள் தற்போது தங்களுடைய வர்த்தகத்தை மாற்றியிருப்பதாகவும் இவர்கள் ஆட்கடத்தலில் தற்போது ஈடுபட்டிருப்பதாகவும் கனடிய குடிவரவுத்துறை அமைச்சர் ஜேசன் கெனி தெரிவித்திருக்கிறார். கனடாவுக்குள் ஒருவரை அழைத்து வருவதற்கு ஆட்கடத்தல்காரர்கள் $50,000 அறவிடுவதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, அரசியல் தீர்வுக்கான பேச்சுவார்த்தை தொடர்பில் இந்தியா மிகுந்த அக்கறை, தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பிக்களுடனான சந்திப்பில் இந்திய தூதுவர் அசோக் கே காந்த் தெரிவிப்பு என்ற செய்தியே வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. சவுதி உலமாக்கள் மூலம் ரிசானாவுக்கு மன்னிப்பை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை, ஜமியத்துல் உலமா அறிக்கை. தமிழ்ச்செல்வனின் சிறைக்கு அனுமதித்ததன் மூலம் இலங்கையை பிரான்ஸ் அவமதித்துவிட்டது, தேசப்பற்றுள்ள தேசிய இயக்கம் குற்றச்சாட்டு. ஊழியர் சேமலாப நிதியத்தில் இருக்கும் 85,000 கோடி ரூபாவுக்கு அச்சுறுத்தல், மோசடி செய்ய முயற்சி என்கிறது ஊழியர் சங்கம் என்ற செய்தியும், உள்ளூராட்சி திருத்த சட்டமூலத்திற்கு எதிரான மனுக்கள் மீதான விசாரணை ஆரம்பம், 10 இடையீட்டு மனுக்கள் சமர்ப்பிப்பு என்ற செய்தியும் வீரகேசரி பத்திரிகையில் பிரதான செய்திகளாக இடம் பிடித்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய சுடரொளி பத்திரிகையை பார்ப்போம். சுடரொளி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, இலங்கை அரசுடன் கூட்டமைப்பு பேச்சு நடத்தி இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும், இதுவே இந்தியாவின் நிலைப்பாடு என்கின்றார் தூதுவர் அசோக் காந்தா என்ற செய்தியே சுடரொளி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. நீதிமன்ற விசாரணையை விமர்சிக்கும் அதிகாரம் எவருக்கும் கிடையாது, வெள்ளைக்கொடி வழக்கில் நீதியரசர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், ரூபாய் 8,000 சம்பள உயர்வு கோரி பட்ஜெட் நெருங்கும் நேரத்தில் அரசுக்கு நெருக்கடி என்ற செய்தியும் காணப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் இம்மாதம் வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்படும் நிலையில் அரச ஊழியர்களுக்கு 8,000 ரூபாய் சம்பள உயர்வு கோரி தொழிற்சங்கங்கள் தொடர் ஆர்ப்பாட்டங்களை நடத்த ஆரம்பித்துள்ளன என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதியின் இரண்டாவது பதவிக்கால ஏற்பு வைபவம் எங்களது விடுதலைக்கு வழிவகுக்குமா என்ற கேள்விக்குறியோடு ஒரு செய்தி காணப்படுகிறது. 17 வருடங்களாக சிறையில் இருக்கும் மகசின் கைதிகள் ஆதங்கம் என்ற செய்தியும் சுடரொளி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக இடம் பிடித்திருக்கின்றன. இத்துடன் தரண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள www.derana.lk பார்வையிடுங்கள். வணக்கம்.